Hi, welcome to learn English. நான் நாளை இந்நேரம் பயணம் செய்து கொண்டிருப்பேன். இதை நம்ம இங்கிலீஷில் சொல்ல போகிறோம். நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, நாளை அப்படிங்கிறதுக்கு டுமாரோ, இந்த நேரம் அப்படிங்கிறதுக்கு அட் this time, பயணம் அப்படின்றதுக்கு ட்ராவல். ஸோ இந்த வார்த்தைகளை கரெக்டான கிராமர், கரெக்டான டென்ஸ் அப்ளை பண்ணி ஒரு ஃபுல் சென்டென்ஸாக நம்ம மாற்ற போகிறோம். ஒரே மாதிரியான ஸ்ட்ரக்சர் தான் எல்லா வாக்கியங்களுக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இதை கரெக்டான சுச்சுவேஷனில் உங்களால் ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். இப்போ தமிழ் வார்த்தைகளுக்கு உண்டான இங்கிலீஷ் வார்த்தைகள் நம்ம பார்த்துட்டோம். இதை நம்ம will be இந்த ரெண்டு வார்த்தைகளோட வேர்போட ஐஎன்ஜி சேர்த்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இந்த will be இருக்கா, அதுக்கப்புறம் பயணம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வார்த்தை ட்ராவல், அது வேர்பு, அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தை. So will be travel plus ING, அந்த வேர்போட ஐஎன்ஜி சேர்க்குறோம். அப்படி சேர்க்குறப்ப ஸ்பெல்லிங் மாறுது, ட்ராவலிங் டபுள் எல் வருது. ஸோ அந்த ஃபுல் சென்டென்ஸ் பாருங்கள். I will be travelling at this time tomorrow. நான் இந்நேரம் நாளைக்கு பயணம் செய்து கொண்டிருப்பேன். ஸோ இந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Future continuous tense. So இந்த வீடியோவில் ஃபுல்லாக அந்த Future continuous டென்ஸோட சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதனால் அந்த ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடமாயிரும். நான் அடுத்த வாரம் இங்கு வந்து கொண்டிருப்பேன். அடுத்த வாரம் இந்நேரம் வந்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போ நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக்கு, இங்கு அப்படிங்கிறதுக்கு ஹியர், வர்றதுக்கு கம். அதே மாதிரி நம்ம will be plus அந்த வர்றதுக்கு அப்படிங்கிற வேர்பு கம் அப்படிங்கிற வேர்போட ஐஎன்ஜி சேர்க்குறோம். ஸோ will be coming. இப்போ அந்த சென்டென்ஸை ஈஸியாக உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். I will be coming here next week. நான் அடுத்த வாரம் இங்கு வந்து கொண்டிருப்பேன். ஸோ ஃப்யூச்சரில் ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறத குறிக்குது. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் Future continuous டென்ஸை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு வாக்கியம், நான் அடுத்த மாதம் இந்நேரம் மதுரைக்கு போய் கொண்டிருப்பேன். நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, அடுத்த மாதம் நெக்ஸ்ட் மந்த், இந்த நேரம் அட் this moment, மதுரைக்கு. ஸோ மதுரை அப்படிங்கிறது நவுன் ஃபார்ம், போகிறதுக்கு கோ. இப்போ நீங்கள் இந்த ஃபுல் சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஈஸியாக ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்களுடைய ஆன்சரை செக் பண்ணி பாருங்கள். I will be going to Madurai, to Madurai, மதுரைக்கு, to Madurai at this moment next month. From Madurai அப்படின்னா மதுரையிலிருந்து, டு மதுரை அப்படின்னா மதுரைக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். The answer is I will be going to Madurai at this moment next month. இப்போ இந்த வாக்கியத்தை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். நீங்கள் நாளை உங்கள் பொருட்களை பேக் செய்து கொண்டிருப்பீர்கள். நாளைக்கு இந்நேரம் உங்கள் திங்ஸ் எல்லாம் நீங்கள் பேக் பண்ணிகிட்டு இருப்பீங்க.
You will be packing your things tomorrow. ரொம்ப easy. Will be plus pack, அந்த வேர்ப் அதோட ஐஎன்ஜி சேர்க்குறோம், அவ்வளோதான். அந்த வேர்ப் மட்டும் உங்களுக்கு தெரியணும். மாணவர்கள் அடுத்த வாரம் தேர்வு எழுதி கொண்டிருப்பார்கள். இந்த தேர்வு எழுதுறத ரைட்டிங் எக்ஸாம் அப்படின்னு சொல்லலாம், அட்டண்டிங் எக்ஸாம் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அட்டண்டிங் எக்ஸாம் சொல்கிறோம்? இப்போ ரைட்னா எழுதுறது. சில எக்ஸாம்ஸ் எல்லாம் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸாக இருக்கும், செய்முறை தேர்வாக இருக்கும், இல்லைன்னா ட்ராயிங் எக்ஸாம்ஸாக இருக்கும். அதனால் அட்டண்டிங் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்ட். இங்கே நம்ம ரெண்டு வேர்புமே யூஸ் பண்ணுவோம். Students next week exam write இல்லைன்னா அட்டண்ட். இப்போ சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் will be writing இல்லைன்னா students will be attending exam next week. அடுத்த வாரம் நேரம் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, அவர் நாளை இந்த பாடம் நடத்தி கொண்டிருப்பார். அவர் அப்படிங்கிறதுக்கு ஹீ, நாளைக்கு டுமாரோ, இந்த பாடம் this lesson, நடத்துறது அதாவது கற்றுக் கொடுத்தல் டீச் அப்படிங்கிற வேர்ப். ஸோ இந்த வேர்பு தான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த வேர்ப்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு செப்பரேட் வீடியோ நான் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக எல்லா செயல்களுக்கும் முக்கியமான செயல்கள், முக்கியமான வேலைகள் எல்லாத்துக்குமே இங்கிலீஷ் டேர்ம்ஸ் தெரிஞ்சிருக்கணும். He will be teaching this lesson tomorrow. He will be teaching this lesson tomorrow. Teach அப்படின்னா கற்றுக் கொடுத்தல். அவர்கள் அடுத்த வருடம் இந்த வீட்டை கட்டி கொண்டிருப்பார்கள். அவர்கள் அப்படிங்கிறதுக்கு தே, அடுத்த வருடம் நெக்ஸ்ட் இயர், இந்த வீட்டை கட்டி கொண்டிருப்பார்கள். ஸோ இந்த வீடு அப்படிங்கிறதுக்கு this house, கட்டுறதுக்கு பில்டு சொல்லலாம், இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ட் சொல்லலாம். நான் இங்கே கன்ஸ்ட்ரக்ட் அப்படிங்கிற வேர்ப் எடுத்திருக்கேன். Now frame the sentence. They will be constructing this house next year. They will be constructing this house next year. அவர் அடுத்த வாரம் இந்நேரம் மீட்டிங்கில் பேசிக்கொண்டிருப்பார். இந்த நேரத்தில் அடுத்த வாரம் அவர் மீட்டிங்கில் பேசிகிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். So he next week at this time, பேசுகிறதுக்கு ஸ்பீக், மீட்டிங். அந்த மீட்டிங்கில் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் யோசிங்க, சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, you just frame. He will be speaking in meeting at this time next week. பேசுகிறதுக்கு ஸ்பீக், அதோட ஐஎன்ஜி சேர்த்துட்டோம், will be add பண்ணியிருக்கோம். ஸோ will be speaking அப்படிங்கிறது Future continuous tense குறிக்குது. ஒரு செயல் எதிர்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறத சொல்கிறதுக்கு Future continuous tense பயன்படுது. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.